ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து 10ஆம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். அனுமான் ராமன் கூறிய அடையாளங்களை சீதை பிராட்டியிடம் சொல்லுவது. இந்த பாசுரத்தை பாருங்க. மின்னொத்த நுண்ணிடையாய் மெய்யடியேன் விண்ணப்பம் பொன்னொத்த மான் ஒன்று புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னே அங்கு இலக்குமணன் பிரிந்ததும் ஓர் அடையாளம். மின்னொத்த நுண்ணிடையாய் மெய்யடியேன் விண்ணப்பம் பொன்னொத்த மான் ஒன்று புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னே அங்கே இலக்குமணன் பிரிந்ததும் ஓர் அடையாளம். அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? மின்னொத்த நுண்ணிடையாய், மின்னலை போன்ற மெல்லிய இடுப்பை உடையவளே, மெய்யடியேன் விண்ணப்பம், உன்னுடைய உண்மையான தாசனான நான் விண்ணப்பம் செய்கிறேன். பொன்னொத்த மான் ஒன்று, பொன்மான் ஒன்று, மாயமான் ஒன்று உங்கள் புகுந்து இனிது விளையாக உங்கள் பர்ணசாலை இலையால் செய்யப்பட்ட அந்த குடிசையின் பக்கத்தில் புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக. நீங்கள் ஆசைப்பட்டதுனால எம்பிரான் ராமபிரான் அந்த மாரீச்சமானான், அந்த மாயமானான மாரீச்சனை தொடர்ந்து போக கொஞ்ச நாள் கழிச்சு என்ன நடந்து நமக்கு தெரியும். அவன் மாரீச்சன் அடிபட்டு ராம லக்ஷ்மணா அப்படின்னு கத்த ராமன் குரல்ல. ஸோ லக்ஷ்மணனுக்கு ராமனுக்கு ஏதோ ப்ராப்ளம் சொல்லிட்டு கிருஷ்ண லக்ஷ்மணன் பிரியிறான். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை. நின்னன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக, உம்முடைய அந்த மானின் மேல் இருக்கும் பிரியத்தின் காரணமாக எம்பிரான் சிலை பிடித்து போகிறார். பின்னே கங்கு இலக்குமணன் பிரிந்ததும் ஓர் அடையாளம். இதை விட என்ன அடையாளம் இருக்க முடியும் சொல்லுங்க. இதுதான் கடைசி இந்த சொல் வார்த்தைகளால் அடையாளம். வாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மின்னொத்த நுண்ணிடையாய் மெய்யடியேன் விண்ணப்பம் பொன்னொத்தமான் ஒன்று புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னே அங்கு இலக்குமணன் பிரிந்தது ஓர் அடையாளம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.